வேளாண் துறை மூலமாக, தோட்டக்கலைத்துறை மூலமாக, மகளிர் குழு மூலமாக 920 பயனாளிகளுக்கு 21,67,398 ரூபாய்க்குரிய திட்ட மதிப்பீடுகளை நிறைவேற்றுகின்ற ஒரு நிகழ்வு இந்த மேடையிலே நடைபெற இருக்கிறது. தேவராயம்பாளையம், அருணகிரிமங்கலம், மேலாரணி ஊராட்சிகளிலே 89 லட்சம் மதிப்பீட்டில் 3 புதிய ஊராட்சி மன்ற கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. வன்னியனூர் ஊராட்சியிலே 30 லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக ஒரு தரைப்பாலம். அருணகிரிமங்கலம், கலசப்பாக்கம், பில்லூர், தென்பள்ளிப்பட்டு மற்றும் சீட்டம்பட்டு ஊராட்சிகளில் 79,80,000 மதிப்பீட்டில் 5 புதிய அங்கன்வாடி கட்டடங்களும், அருணகிரிமங்கலம், பில்லூர், பூண்டி ஊராட்சிகளிலே 15,52,000 மதிப்பீட்டில் 3 பொது விநியோக கடைகள் கட்டணமும், ஆக மொத்தம் இன்றைக்கு இந்த அடிக்கல் நாட்டு விழாவிலே எவ்வளவு என்று சொன்னால் 2,23,06,000 மதிப்பீட்டில் 12 பணிகளுக்கு இப்பொழுது அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் சொல்றதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், இந்த ஆட்சியிலே பல்வேறு வகையிலே பணிகள் நடைபெற்றிருக்கிறது. இந்த 2021 2024 இந்த இடைப்பட்ட காலங்களில் இந்த ஆட்சியை பொறுத்தளவுக்கு பல்வேறு திட்டப்பணிகள் நடைபெற்றிருக்கிறது. ஏன்று சொன்னால் அவர்கள் குறிப்பிட்டதை போல மேடையிலே மைக்கு கிடைச்ச காரணத்தினால் அவர் சொன்னார்கள். இப்போ மேடையில் மைக்கு கிடைக்காதவங்க யாரை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க? வந்திருக்கிற தம்பிமார்களை கேட்டால் 20 வருஷமாக அந்த தொகுதியில் துரும்ப கூட யாரும் தூக்கி போடலன்னு தான் எல்லாம் சொல்லுவாங்க. அப்படிதானே சொல்லுவீங்க? இல்லை 20 வருஷமாக நடந்ததா? நடக்கலை. அதைத்தான் அவர்கள் திரும்ப திரும்ப சொன்னார்கள். ஆனால் இந்த 4 வருஷ ஆட்சியில் நான் பட்டியலிட வேண்டும் என்று சொன்னால் நீண்ட நேரமாகும். ஆனால் சுருக்கமாக சொல்லுகிறேன். இவருடைய பெரிய முயற்சியால் 217 கோடியே 80 லட்சம் மதிப்பிட்டு இந்த 4 ஆண்டு இந்த கலசப்பாக்கம் தொகுதிக்கு மட்டும் எடுத்துக்கிறோம். ஆக இப்படிப்பட்ட திட்டங்கள் வருவதற்கு யார் காரணம் சொன்னார் நம்ம திருவண்ணாமலை அமைச்சர். அவருடைய தொகுதி கூட செய்யாமல் இந்த தொகுதிக்கு பார்த்து பார்த்து செய்கிறார் அப்படின்னு சொன்னார். அதுக்கு காரணம் இல்லாமல் அல்ல. நான் தொடர்ந்து இப்போ திருவண்ணாமலை தொகுதியிலே 4 முறை சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அந்தந்த முறை வருகிற பொழுது அந்த மக்கள் எனக்கு வாக்களித்த மக்களுக்கு நம்பிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் தொடர்ந்து மக்களுக்கு தொண்டாற்றுகிறேன். அந்த நன்றி உணர்வை அந்த மக்கள் வைத்திருக்கிற காரணத்தினால் தொடர்ந்து என்னை தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஒரு காலத்தில் 28,000 ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற நான் கடைசியாக நின்ற தேர்தலில் எவ்வளோ ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றேன்னா 98,000 ஓட்டு வித்தியாசத்தில் நான் வெற்றி பெற்றேன். அது காரணம் அந்த நன்றி உள்ள மக்கள் எனக்கு ஓட்டு போட்டுக் கொண்டிருக்கிறார்.
இவர் தேர்ந்தெடுத்தா நமக்கு வேலை பார்ப்பார், இவர் தேர்ந்தெடுத்தா நமது தொகுதிக்கு வேண்டியதை செய்வார், இவரை தேர்ந்தெடுத்தா நமக்கு கடைசி வரை உதவியாக இருப்பார், இவரை தேர்ந்தெடுத்தா அடுத்தவன் பாக்கெட்டில் கை வைக்க மாட்டார். அதான் முக்கியம் அரசியல்லே. அடுத்தவன் பாக்கெட்டில் கை வைக்கக்கூடாது, அதுதான் முக்கியம். அவனோட உழைப்பை அவன் அனுபவிக்கணும், அவன் உழைப்பை நாம் சாப்பிடக்கூடாது. அந்த பழக்கம் நமக்கு கிடையாது. ஏன் நான் இதை ஏன்னா சொன்னோன்னே சின்னதுரை சிரிக்கிறார், அதுக்காக சொல்கிறேன். ஏன் நான் இதை சொல்கிறேன்னு சொன்னாக்கா, அவன் அவன் உழைப்பை அவன் குடும்பத்துக்கு தான் போய் சேரணும், அடுத்த உழைப்பு வரக்கூடாது. அந்த மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட நான் 4 முறை இங்கே திருவண்ணாமலையிலையும் அதே போன்று தண்டராம்பட்டிலையும் தொடர்ந்து நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காரணத்தினால் பணிகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த கலசப்பாக்கத்தும் 4 முறை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பு இல்லாத காரணத்தினால் மக்கள் ஏமாற்றப்பட்டார்கள். ஆனால்தான் நான் இந்த மாவட்டத்திற்கு ஒரு தாயாக நான் நினைக்கிற காரணத்தினால்தான் இந்த கலசப்பாக்கம் 20 வருஷமாக சவலப்புள்ளியாக போய்விட்டது. ஆனால் இந்த சவலப்புள்ளிகளுக்கெல்லாம் அது செய்ய வேண்டிய பணிகளை செய்ய வேண்டும் என்று நான் நினைத்தாலும் கூட அதை செய்ய முடிப்பதற்கு எனக்கும் உங்களுக்கு பாலமாக இருந்து பணியாற்றுவர் தம்பி சரவணன் என்று சொன்னால் அது மிகையாக்காது. திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியாருடைய தயவால் அவருடைய எண்ணங்களை ஈடேற்றுகின்ற வகையில் அதைத்தான் தம்பி இங்கே குறிப்பிடுகிற பொழுது காவலூர் பாலம், பழங்கோயில் பாலம், கீப்பத்துறை பாலம், தென்மாதி மங்கலம் என்கிற இவைகளெல்லாம் புகழ்பெற்ற ஊர். இங்கே வரவேற்பு நிகழ்த்திய என்னுடைய அன்பு சகோதரர் அன்பரசி பேசுகிற பொழுது நான் ஆனந்த கண்ணீரோடு பேசுகிறேன் என்று சொன்னதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், இங்கே அவருடைய மாமனார் இந்த பகுதியிலே கழகத்திற்காக உழைத்தவர், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவரு கூட அவர் ஊருக்கு போனோம், கலசப்பாக்கத்தில் டீ சாப்பிட்டு பழங்கோயிலுக்கு போனால் போக முடியாது. ஏன்னா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செய்யாறு பக்கத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறது. செய்யாறு தண்ணி வந்தால் பழங்கோயிலுக்கு போக முடியுமா? போக முடியாது. அதனால தான் அன்பரசி சொல்லிச்சு, இந்த மாதிரி நான் கண்ணீர் மல்க சொல்கிறேன், என் சொந்த ஊருக்கே இப்போ தான் பாலம் கிடச்சிருக்குது, ஆனால் இந்த அமைச்சருக்கும் எம்எல்ஏவுக்கும் நான் நன்றி சொல்கிறேன்னு. இப்படி ஒன்று நன்று அல்ல, பழங்கோயில் அல்ல. இன்னைக்கு கலசப்பாக்கத்தில் இருக்கிற ஒரு பாலம் இணைக்கிறோம் என்று சொன்னால் ஒரு ஊருக்கு இணைக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. ஒரு பாலத்தை இன்னொரு பக்கத்தில் இணைக்கிறோம்னா அது 10 ஊருக்கு 15 ஊருக்கு பயன்பெறுகிறது. ஏறத்தாழ ஒரு கணக்கு என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இன்றைக்கு சரவணனுடைய முயற்சியின் காரணத்தினால் கலசப்பாக்கத்தில் கூடுமான வரைக்கும் 50% மேல பெற்ற கிராமங்களுக்கு இன்றைக்கு பாலம் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்குது. ஏன்னா விவசாயி உற்பத்தி பண்ணுற பொருள் வந்து மார்க்கெட்டுக்கு வரணும்னா பாலம் இல்லைன்னா வர முடியாது. ஏதோ பாலம் கட்டுறது நடந்து போகிறதுக்காக அல்ல. ஒரு பாலத்தை கட்டுகிறோம் என்று சொன்னால், பள்ளிக்கு பிள்ளைகள் வர வேண்டும் என்று சொன்னால் பஸ்ஸில் வரணும்னா பாலம் இல்லைன்னா வர முடியாது. உற்பத்தி செய்கிற பொருள்கள் மார்க்கெட்டுக்கு வரணும், கலசப்பாக்கத்துக்கு வரணும், போலூர் சந்தைக்கு போகணும், திருவண்ணாமலைக்கு போகணும். எப்படி போகிறது? விவசாயி வைக்கிற பயிருக்கு ஆற்றுல கொண்டு போக முடியுமா?
அதனால் பாலம் கட்டுவதன் மூலமாக வாழ்க்கை தரமே நமக்கு முன்னேறுகிறது, கிராமங்கள் வளர்ச்சி பெறுகிறது. நீதி நெறியுடன் அரசு நடத்தி மக்களை காப்பாற்றும் ஆட்சியாளன். நீதி நெறியுடன் அரசை நடத்தி மக்களை காப்பாற்றும் ஆட்சியாளன் தன் மக்களுக்கு தலைவன் என்று போற்றப்படும் என்று சொல்றார். யாரு மக்களுடைய பசிப்பணியை தீர்க்கு மக்களுக்கு என்ன தேவையோ அதை அறிந்து செய்கிற அந்த முதலமைச்சர் யார் என்று சொன்னால் அவர் அந்த மக்களுக்குரிய தலைவன் என்று சொல்லுகிறார். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிறவர் மக்களுக்குரிய தலைவனாக இருந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு பல திட்டங்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது.